இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். அது ஒரு மலை பிரதேசம். அங்கு இராணுவ வீரர்கள் இரவும் பகலும் எல்லையை பாதுகாத்து கொண்டு இருப்பார்கள். அங்கு ஒரே ஒரு நெடுஞ்சாலை தான் உண்டு. அதில் ஒரே ஒரு டீ கடை உண்டு. அங்கு சென்றுதான் டீ அருந்தி தங்கள் உடலை சூடேற்றிக் கொள்வார்கள். குளிர்காலத்தில் 3 மாதங்கள் அங்கு தங்கும் நிலைமை இருக்காது. ஏன்னா அங்கே எல்லா இடத்துலையும் பனி சூழ்ந்துவிடும். அதனால் போக்குவரத்துக்கு வழியே இருக்காது. அதனால் 3 மாதங்கள் மட்டும் அவர்கள் எல்லையை தாண்டி அவர்களுடைய இருப்பிடத்துக்கு சென்று விடுவர். அதன் பின் 3 மாதத்திற்கு பின் பனி விலகியவுடன் அவர்கள் முகாமுக்கு வருவது வழக்கம். அப்போதும் குளிர்காலம் ஆரம்பமாகிறது. அதனால் தளபதி இராணுவ வீரர்களை கூட்டிக் கொண்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புகிறார். சரி, எல்லாரும் டீ கடையில் டீ குடிச்சிட்டு போகலான்னு பார்த்தா டீ கடை பூட்டியிருக்கு. இவங்களுக்குனா ஏமாற்றமாக இருக்குது. அதனால் தளபதி கூறுகிறார், யாராவது இந்த பூட்டை லாபகமாக திறக்க முடியுமா என்று கேட்கிறார். வீரர்களும் அதனை திறக்கின்றனர். உடனே உள்ளே சென்று பார்க்கின்றனர். ஃப்ரெஷ்ஷாக பால் இருக்குது. அதை எடுத்து அவங்களே டீ போட்டு குடிக்கிறாங்க. தங்களுக்கு தேவையான பிஸ்கட்டுகளையும் எடுத்துக்கிறாங்க. தளபதி இறுதியாக அந்த கல்லாவில் ஒரு 2000 ரூபாயை வைத்துவிட்டு மீண்டும் அவர்கள் தங்களுடைய பயணத்தை தொடர்கின்றனர். அப்படி சென்ற பிறகு 3 மாதம் கழித்து மறுபடியும் அவர்கள் அந்த டீ கடையில் டீ அருந்தி செல்லலாம் என்று வருகின்றனர். அப்போது அந்த கடைக்காரர் கூறுகிறார், 3 மாதங்களுக்கு முன்னால் என் கடையில் திருட்டு போய்விட்டது தெரியுமா? அந்த நேரத்தில் தீவிரவாதிகளால் என் மகனும் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தான். நான் என்ன செய்வதென்றே தெரியாமல் கடையில் வந்து பார்த்தால் கல்லாவில் 2000 ரூபாய் இருந்தது. அதனை எடுத்து கொண்டு போய் நான் என் மகனை காப்பாற்றிவிட்டேன். கடவுள்தான் எனக்கு அந்த 2000த்தை வைத்துவிட்டு சென்றார் என்று கூறுகிறான். இதை கேட்ட வீரர்கள், கடவுளா இதை வைத்துவிட்டு சென்றார் என்று அவர்கள் உண்மையை கூற முற்படுகின்றனர். ஆனால் தளபதி கண்களை காட்டி கூற வேண்டாம் என்று கூறிவிடுகிறார். அவர்கள் நடந்து வெளியே வந்த பின்பு வீரர்கள் கேட்கின்றனர், ஏன் உண்மையை கூற வேண்டாம் என்று கூறினீர்கள் என்று. அப்பொழுதுதான் அவர் கூறுகிறார், அவர் கடவுள்தான் கொடுத்தார் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறார். அதனை நாம் ஏன் கெடுக்க வேண்டும்? கடவுள் மனிதர்கள் மூலம்தானே மற்றவர்களுக்கு உதவுவார் என்று கேட்கிறார்.
கடவுள் யாருக்கும் நேரில் வந்து உதவுவது இல்லை. நாம் எதிர்பாராத ஏதோ ஒரு தேவையோ அல்லது சிக்கலிலோ மாட்டி தவிக்கும்போது கடவுள் நமக்கு எப்படி உதவுவார்? சில நல்ல மனித உள்ளங்கள் மூலமே. சிலர் நம்மை தேவையை அறிந்து உதவ முன்வரலாம். வேறு சிலர் 5 ஸ்டார் அட்வர்டைஸ்மெண்ட் மாறி அவர்களுக்கு தெரியாமலே நமக்கு நல்லது செய்துவிட்டு செல்லலாம். இதெல்லாம் கடவுள் செயல் என்று நாம் பிரமித்த நாட்கள் உண்டுதானே? எதிர்பாராமல் வரும் துன்பங்களால் மனம் சோர்ந்து போகாதீர்கள். கடவுள் எனக்கு நிச்சயமாக உதவ வருவார் என்று நம்பிக்கையுடன் காத்திருங்கள். கடவுள் என்ன பிளான் போட்டு நமக்கு உதவ வருவார் என ஆர்வமாக உள்ளீர்களா? நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். அவர் எப்படியும் நமக்கு உதவ வருவார். வாழ்க்கை நிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.